எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
வாங்க, இன்னைக்கு நம்ம ஓத போறது 111ல இருந்து 115 வரைக்கும். சரிங்களா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ கா லு இவ் வ காலு ல இ ய இத் லையத் ஹு ல இல் ஹுலல் ஜ இன் ந த ஜன்னத இ இல் லா இல்லா ம இன் மன் கா ந கான ஹு இவ் தன் ஹூதன் அ இவ் அவ் ந சா ரா நசாரா அவ் நசாரா தி இல் க தில்க அ மா அமா நி இ யு ஹு இம் நீ யுஹும் கு இல் குல் ஹா து இவ் ஹா து பு இர் ஹா ந கு இம் புர் ஹா நக்கும் இ இன் இன் கு இன் குன் து இம் தும் குன்தும் சா தி கி இ இன் என முடிக்கிறோம். சாதிகீன். ப லா பலா ம இன் மன் அ இஸ் ல ம அஸ்லம வ இஜ் வஜ் ஹ ஹூ லி இல் லா ஹி வஜ் ஹ ஹூ லில்லாஹி வ ஹு வ வஹுவ மு இஹ் சி நுன் முஹ்சினூன் ஃப ல ஹூ ஃபலஹு அ இஜ் ரு ஹு அஜ்ருஹு இ இந்த இந்த ர இ பி ஹி ரப்பிஹி வ லா வலா ஹ இ ஃபுன் வலா ஹவுஃபுன் அ ல இ ஹி இம் அலைஹிம் வ லா வலா ஹு இம் ஹும் ய இஹ் ஜ நு இவ் இன் யஹ்ஸனூன்.
யஹ் யஹ் ஜனூன் வ க ல தி இல் வகாலத்தில் ய ஹு இ து வகாலத்தில் யஹூது ல இ லை ச தி லைசதி இன் லைசத்தின் ந சா ரா நசாரா அ லா அலா ஷ இ இன் ஷை. இங்க முடிக்காம இங்க சேர்த்துக்கலாம். ஷ இ ஷை இ ஷை இவ் ஷை இவ் வ க ல தி இன் ந சா ரா. பாருங்க, வகாலத்தின் நசாரா ல இ ச தி லைசத்தி இல் லைசத்தில் ய ஹு இவ் து யஹூது அ லா அலா ஷ ஷ இ இ ஷை இ இவ் இவ் ஷை இவ் வ ஹு இம் வஹும் ய இத் லு இவ் ந இல் யத் லூனல் கி தா இப் கிதாப் க தா லி க கதாலிக கா ல கால இல் கால இல் ல தி இ ந லதீன லா ய இ ல மு இவ் ந லா ய லமூன மி இஹ் ல மிஸ்ல க இவ் லி ஹி இம் கௌலிஹிம் ஃப இல் லாஹு ஃபல்லாஹு ய இஹ் யஹ் கு மு யஹ் குமு ப இ ந ஹு இம் பைனஹும் ய இ ம இல் யௌமல் கி யா ம தி கியாமதி ஃபி இ மா ஃபீமா கா நு இவ் கானு ஃபி இ he ஃபீஹி ய இஹ் த லி ஃபு இவ் இன் யஹ் தலிஃபூன் வ ம இன் வமன் அ இஸ் ல மு அஸ்லமு மி இம் மா இம் மிம்மம் ம ந அ ம மன அ ம சா ஜி த இல் லாஹி மசாஜிதல்லாஹி அ இ யு இத் ஐயுத் க ர ஃபி இ ஹ க ர ஃபி இ ஹ இஸ் கரஃபீஹஸ் மு ஹு முஹு வ ச ஆ வச ஆ ஃபி இ ஃபி ஹ ர பி ஹ ஹராபிஹா உ லா இ க உலாயிக மா கா ந மா கான ல ஹு இம் லஹும் அ இ ஐ ய இத் யத் ஹு லு இவ் ஹுலு ஹா லி இ இல் லாம் ஹா இ இல் லா இல்லா ஹ இ ஃபி இ இன் ஹ இஃபீன் ல ஹு இம் லஹும் ஃபி இத் து இன் யா ஃபி ஃபித் துன்யா he is யுவ் யுவ் his his யுவ் வ ல ஹு இம் வலஹும் ஃபி இல் ஃபில் ஆ ஹி ர தி ஆஹிரத்தி அ தாபுன் அதாபுன் அ தி இ இம் அதீம் வ லி இல் லா he இல் வலில்லாஹில் ம இஷ் மஷ் ரி கு மஷ்ரிகு வ இல் வல் ம இஹ் ரி இப் வல் மக்ரிப் ஃப அ இ ஃப ஐ ந மா து வ இல் லு இவ் துவல்லூவ் ஃப த இம் ம ஃபதம்ம வ இஜ் ஹு இல் லா இஹ் வஜ்ஹுல்லாஹ் இ இன் ந இல் லாஹ இன்னல்லாஹ வாசி உன் வாசி உன் அ லி இ இம் அலீம். சதகுல்லாவுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. بلى من أسلم وجهه لله وهو محسن بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليس اليهود على شيء وهم يتلون الكتاب. كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. <clears throat> فيما كانوا فيه يختلفون. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين. لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم.
ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله إن الله واسع عليم. صدق الله العظيم.
வாங்க இப்ப நம்ம தமிழ்ல ஓதலாம், சரிங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 111. நபியே, யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ ஆகியவரை தவிர வேறெவரும் ஸ்வர்க்கம் பிரவேசிக்கவே மாட்டார்கள் என அவர்கள் கூறுகிறார்கள். இது அவர்களுடைய வீண் எண்ணமே ஆகும். ஆகவே உங்கள் கூற்றில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுடைய ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என நபியே நீர் கூறுவீராக. 112. ஆம், எவர் தன் முகத்தை அவர் நன்மை செய்து கொண்டிருக்கிற நிலையில் அல்லாஹ்வுக்காக ஒப்படைக்கிறாரோ அவருடைய நற்கூலி அவருடைய இரட்சகனிடம் அவருக்குண்டு. இத்தகையோர் அவர்கள் மீது எத்தகைய பயமும் இல்லை, அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள். அடுத்தது 113. இன்னும் கிறிஸ்தவர்கள் எந்த மார்க்கத்திலும் இல்லை என்று யூதர்கள் கூறுகின்றனர். யூதர்கள் எந்த மார்க்கத்திலும் இல்லை என்று கிறிஸ்தவர்களும் கூறுகின்றனர். அவர்களோ வேதத்தை ஓதுகிறவர்களாக இருக்க இவ்வாறு கூறுகிறார்கள். இவ்வாறே அவர்கள் கூற்றை போன்றதை அறிந்து கொள்ளாதோர் கூறுகின்றனர். ஆகவே எதில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்களோ அதில் மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களிடையே தீர்ப்பளிப்பான். 114. அன்றியும் அல்லாஹுடைய மஸ்ஜிதுகளில் அவனுடைய சங்கையான பெயர் அவற்றில் கூறப்படுவதை தடுத்து அவைகளை பாழாக்க முயற்சிப்பவனை விட மகா அநியாயக்காரன் யார்? இத்தகையோர் அச்சமுடையவர்களாகவே அன்றி அவைகளில் நுழைய அவர்களுக்கு தகுதி இல்லை. அவைகளில் அல்லாஹ்வின் பெயர் கூறப்படுவதை தடுத்து அவற்றை பாழாக்க முற்படும் அவர்களுக்கு இம்மையில் இழிவுண்டு, மறுமையிலோ அவர்களுக்கு மகத்தான வேதனையும் உண்டு. 115. மேலும் கிழக்கும் மற்றும் மேற்கும் அல்லாஹுக்கே உரியன. எனவே நீங்கள் தொழுகைக்காக எங்கு திரும்பினும் அங்கே அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், மிக்க அறிந்தவன். சதக்குல்லாவுல் அதீம்.